யாழ் பாதுகாப்பு தலைமையகத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட யாழ் புகைப்பட கண்காட்சியை பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச பிரதம அதிதியாக கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இக்கண்காட்சி நேற்று முற்பகல் யாழ் பொது நூலகத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இக்கண்காட்சியின் ஆரம்ப நிகழ்வில் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய, யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மஹிந்த ஹாத்துருசிங்க, கொழும்பு மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர் மெலிந்த மொரகட, வடபிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன், லெப்டினன்ட் லால் நாயக்கர, ரொசான் ஜெயசேகர, ஜனக விஜயபுர ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியை லெப்டினன்ட் கர்னல் லால் நாயக்கரவினால் ஒழுங்கு செய்யப்பட்டது. இக்கண்காட்சியில் யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் எடுத்துக் கூறும் வகையிலான புகைப்படங்கள், இந்து மக்களின் உற்சவங்கள், மன்னராட்சி காலத்தில் இருந்த யாழ்ப்பாண கட்டடங்கள், மக்கள் அவர்கள் பாவித்த பொருட்கள், மன்னர்கள் என நூற்றுக்கணக்கான புகைப்படங்கள் இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.